எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினம்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதற்கு முன்னால் RMS astro அகாடமியில் பயிலப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய திருவடிகளை தொழுது இன்றைய பதிவை சமர்ப்பணம் செய்கிறேன். ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்துக்கு 3 பதில் சொன்னோம். இவர் வாழ்நாள் முழுவதும் நிரந்தர வேலை இல்லாமல் சொத்துக்களை செலவு செய்வதில் ஆர்வமாக இருப்பார். ஊர் சுற்றுவார், பேர் பெறமாட்டார். ஊர் சுற்றுவதனாலும் பேர் பெறாதனாலும் திருமணம் இவருக்கு இல்லை. இந்த காலகட்டத்தில் நடக்கும். யார் பேச்சையும் கேட்க மாட்டார். அவர் பாட்டில் இயல்பாக நடந்துக்கிட்டு இருப்பார். தன் மனம் போன போக்கில் போகக்கூடியவர். வாழ்வில் சிரமங்களை விரும்பி ஏற்பவர். துயர துண்டுகளை தோளில் அணிந்து கொள்பவர் என்று சொல்லி சொன்னோம். சில பேர் நம்ம என்னதான் சொன்னாலும் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. காரணம், 1 5 9 வலுப்பெறாதவர்களுக்கு பரிகாரம் சொல்லி பலன் இல்லை, பலன் சொல்லி பலன் இல்லை. இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிருக்காங்க பல இடங்களில். பல்வேறு ஜோதிடர்களிடத்திலே அவர்கள் அணுகியிருக்கிறார்கள். வாழ்நாள் முழுவதும் இவருக்கு நிரந்தர வேலை இல்லை என்பதை சுட்டி காட்டியிருக்கிறோம். ஒத்துக்கொண்டார். பூர்வீக சொத்தை காப்பாற்ற சொல்லியிருக்கிறோம். சில விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். இன்று ஜோதிடம் சொல்வதற்கு பல எளிய முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. ஒரு கிரகம் இந்த இடத்தில் இந்த பாவத்தில் இருந்தால் நிறைய வந்துருச்சு. ஒரு நாளில், ஒரு இரவில், ஒரு வாரத்தில், 10 நாளில், 15 நாளில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில் என்று RMS astro academy இதிலிருந்து மாறுபட்டு பயணிக்கிறது. எப்படி பயணிக்கிறது? பாரம்பரிய ஜோதிட பாடல்கள் வழியே பலர் நடக்காத பாதையில் குருவருளாலும் திருவருளாலும் எங்கள் குருமார்களின் வழிகாட்டுதலாலும் நாங்கள் நடந்து செல்கிறோம். எங்களுடன் பயணிப்பவர்கள் 1 5 9 வலுப்பெற்றவர்கள் பயணிப்பார்கள். மற்றவங்க வரமாட்டாங்க, வாய்ப்பே இல்லை. இதில் ஜோதிடம் சொல்வதற்கு பல எளிய முறைகள் எல்லாம் வர வேண்டும். அவை காலத்தின் கட்டாயம். ஏன்னா இன்னைக்கு நேரம் குறைவாக இருக்கு. எளிய முறை ஜோதிடம் ஒரே நாளில், ஒரே வாரத்தில், 10 நாள், இதெல்லாம் வரவேற்கத்தக்கது தான், மாற்றுக்கிறது இல்லை. அவெல்லாம் வாடிக்கையாளர்கள் தங்களுடைய இதய தராசில் நிறுத்தி அவர்கள் தீர்மானித்துக் கொள்ளட்டும்.
இப்படி வருகிற ஜோதிட முறைகளில் பாரம்பரிய ஜோதிடங்கிறது சந்தன மரம் போல வாசனைக்காக இறைவனுடைய திருமேனியில் சாற்றப்படுகிற பொருள் அது. மற்ற முறைகளெல்லாம் ஜோதிடம் எனும் பூங்காவில் பூத்து குலுங்குகிற காகித பூக்கள், வாடாமல் இருக்கும், வாசனையே இருக்குமா என்பது தானே கேள்வி. அதை போல பாரம்பரியம் சந்தன மரத்தை போல. ஏனென்றால் நீண்ட காலம் நின்று வாசம் வீசுகிற சந்தன மரத்தை போல பொறுமையுடன் நிதானத்துடன் உரிய குருமார்களுடன் பயணித்தால் நாம் வாழ்வில் அழியாத புகழை அடையலாம், செல்வத்தை அடையலாம். இந்த ஜோதிட உலகில் இருகை தட்டி இருக்கையை உங்களுக்கு தருவதற்கு காலம் காத்திருக்கிறது. அவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள். ஒரு ஜாதகம் வந்தது, ஆண் ஜாதகம். 11/11/1972, 12 மணி 9 நிமிடங்கள் மத்தியான நேரத்தில். கும்பலக்கணம், மகர லக்கணம், 5இல் சனி பகவான் வக்ரம், ரிஷபத்தில், 6ல் கேது, 9ஆம் இடத்துல கன்னியில் சுக்கிரன், 10ல் சூரியன் செவ்வாய், 11ல் புதன் மாந்தி, 12இல் சந்திரன் குரு ராகு. சுக்கிரதசை 6 வருஷம் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. தற்பொழுது குரு தசையில் சனி புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. சுக்லபட்ச பஞ்சமி, மிதுனம் கன்னியும் திதி சூன்ய ராசி அதிபதிகளாக வருகிறார்கள், அந்த வீடாக வருகிறது. நவாம்ச லக்னம், சிம்ம லக்னம், குரு சனி மாந்தி சிம்மத்தில், சந்திரன் துலாத்தில், செவ்வாய் ராகு விருச்சகத்தில், புதன் தனுசுல, சூரியன் கேது ரிஷபத்தில், சுக்கிரன் கடகத்தில். அப்போ இந்த ஜாதகத்தை எடுக்கிறோம், நடக்கிறது குரு தசை. திசாபுத்தியை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். திசாநாதனுக்கு 6ல் குரு மறைகிறார், 3இல் சனி பகவான் மறைகிறார். அப்போது திசாநாதன் யாரு சாரம்னு பார்க்குறோம். சந்திரன் குரு ராகு மூன்றுமே பூராட சாரம், சுக்கிரனுடைய சாரம். திருமணம் ஆகலை. ஒரு கோள் இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் பலனை வாரித்தரும் என்கின்ற ஜோதிட முறைகளுக்குள் இந்த ஜாதகம் மாறுபட்டு நிற்கிறது. குரு யோகி வேற, ஆனால் பலன் தரல. அங்கேதான் என்னுடைய குருநாதர் திருவருள் என் கண்முன்னே வந்து நிற்கிறது. லக்னாதிபதி 5இல் வக்ரம் பாவர், அது குற்றம்தான். 5ஆம் அதிபதி திதி சூனிய வீட்டில் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும் பொதுவாக. ஆனால் இங்கே 5ஆம் அதிபதி திதி சூனிய வீட்டில் இல்லை, புதனுடைய பார்வையில் இருக்கிறார். 5ஆம் அதிபதி யார் சாரம் வாங்கியிருக்கிறார்னு பாருங்க. 5ஆம் அதிபதி சந்திரன் சாரம் வாங்கி நீசம் அடைகிறார். சந்திரன் 12இல் மறைகிறார். லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி நீசம் அடைகிறார். ராசிக்கு 10ஆம் அதிபதி ராசிக்கு 12ல் மறைகிறார். அப்ப நடக்கிற இந்த சுக்கிரதசை இவருக்கு குருதசை, சுக்கிரன் சாரம் பெற்றிருந்தாலும் மகர லக்கணத்துக்கு முழு பாவியான குருவினுடைய பலன்களையே அள்ளித்தரும். அதே மாதிரி லக்னத்துக்கு 5க்கும் 10க்குரியவர், மகர லக்னத்துக்கு 5க்கும் 10க்குரியவர் சுக்கிரன் நீசம்.
10ஆம் இடத்தோட யாருக்கா லக்னாதிபதி தொடர்பு இருக்கிறார். பூர்வீக சொத்து இருக்கும், அழிச்சுக்கிட்டே வருவார். சனி பகவான் வக்ரம். இதுக்கு ஒரு அதே மாதிரி இவர் இந்த காலகட்டத்தில் சந்திரன் ராகு குரு இணைவு இருக்கிறதுனால சில நேரங்களில் கோவப்பட்டு சில பேர் அட்வைஸ் பண்ணால் அவர் ஏற்றுக்க மாட்டேங்கிறார். அவர் மனம் போன போக்கிலேயே போகிறார். 12ஆம் இடம் என்பது வீண் விரயம், வம்பு வழக்கு, இதெல்லாம் தேவையில்லாத கஷ்டங்கள். அப்போ குரு யோகியாக இருந்தாலும் பலன் தரவில்லை. சந்திரன் சுக்கிரன் ராகு, சுக்கிரன் சாரத்தில் இருந்தாலும் திருமணம் நடத்தலை. பல்வேறு ஜோதிட முறைகள் இருக்கிறது, விதிகளும் இருக்கிறது, விதி விலக்குகளும் இருக்கின்றன. எனவே இந்த பாரம்பரிய பாடல் படிக்கிறப்போ பல எளிய நுட்பங்கள், எளிய விஷயங்கள்லாம் தெரிய வரும். இந்த கிரகம் இந்த நட்சத்திரத்தின் சாரத்தில் இருந்தால் இந்த பலன் என்று உரைக்கிற ஜோதிட வழிகளிலே இது மாறுபட்ட ஜாதகமாக இருக்கிறது. அவர்களும் என்னிடத்தில் கேட்கிறார்கள். இதுக்கு ஒரு பாடல், ஜாதக அலங்காரம் 931. இனிய சோமன் கிராணத்தில் இயன்ற பாவர் மிக உறவே தனியே 9 10 8 வியம் சசிதான் இருக்கில் உன்மத்தம் குனியே கலகப்பிரியன் என கொள்வன் கோபிதானாகி நனியே சோம்பி திரிவனைவன் நாரும் குழல் சீர் வள்ளியரே. சந்திரலகணத்தில் பாவிகள் இருக்க. இங்க பாருங்க, குரு பகவானும் ராகும். 9 8 12களில் சந்திரன் தனித்திருக்கணும். சந்திரன் தனிச்சில்லை. சந்திர லக்னத்தில் பாவிகள் இருந்து அவர்களுடன் சேர்ந்த திசையோ அல்லது சம்பந்தப்பட்டவர்கள் திசையோ வந்தால் எப்படி இருப்பாங்க? கலகம் செய்வதில், சண்டையிடுவதில் ஆர்வனாக இருப்பான். முன்கோபி, வேலைகளை செய்யும் வலிமை இல்லாத சோம்பேறியாக இருப்பான். அப்ப கூட இவருக்கு 10ஆம் அதிபதியும் நீசம் பெறுகிறார். லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியும் நீசம், ராசிக்கு 10ஆம் அதிபதியும் லக்னத்துக்கு மறைவு, ராசிக்கு மறையிறாங்க. அவர் லக்னத்துக்கு பாதகஸ்தானத்தில் வேற அமைகிறார், ராசிக்கு 10ஆம் அதிபதி. எனவே ஒரு பலன் லக்னத்துக்கும் பொருந்தி வந்து ராசிக்கும் பொருந்தி வந்துச்சுன்னா உறுதியாக நடக்கும். எங்கள் குருநாதர்களிடத்தில் பயின்றவர்கள், கொடிக்கம்பம் ஐயா, SP Somasundaram ஐயா அவர்களிடத்தில் பயின்றவர்கள் உள்ளதை சொல்வார்கள், உள்ளபடி சொல்வார்கள். அதுதான் குருவின் குரு குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தினுடைய எப்படி உற்பத்தி செஞ்சிருக்காருங்கிறது ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குகனருளால் எனக்கு இருவர் குருமார்களாக வாய்த்தாங்க. உள்ளதை சொல்லுவோம், உள்ளபடி சொல்லுவோம். இதுதான் RMS astro அகாடமியினுடைய தாரக மந்திரம். ஜோதிட சுருதிகளின்படி, பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்த திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லி உள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், என்னுடைய குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும் என்று சொல்லி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது நிறைவு செய்கிறேன். நன்றி.